Welcome to Smart Ideas CA Initiative. Question number 171 to 180. Geography ஃபாரஸ்ட்ல வந்து உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் கவர் ஆகும். சதுப்பு நிலங்கள், Southern birdwing சதுப்பு நிலங்கள், தொல்லியல் அகழாய்வு தளம், ட்ரெக் தமிழ்நாடு, தமிழ்நாடு பன்றி வளர்ப்பு கொள்கை, மேம்பட்ட வனவிலங்கு பாதுகாப்பு நிறுவனம், அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அத்திக்கடவு அவிநாசி திட்டம், தமிழ்நாட்டின் நீர்ப்பாசன புத்துயிர் திட்டம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சக்கரக்கோட்டை மற்றும் சித்திரங்குடி சதுப்பு நிலங்கள் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Sakkarakottai and Chithirangudi wetlands are located in which district அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்க ஸ்கூல் புக்லேயே ஆறாவது புவியியல் பாடம், 10ஆம் வகுப்புல ஆறாவது புவியியல் பாடத்தை படிச்சிருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிருக்கும். ராமநாதபுரம். சரிங்களா? தமிழ்நாடு வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். சதுப்பு நிலங்கள் மிஷன், டிஎன் வெட்லேண்ட் மிஷன் படி அடுத்த 5 வருடங்கள்ல 100 சதுப்பு நிலங்களை அடையாளம் காண்றது இது நோக்கமாக கொண்டிருக்கு. இந்த சக்கரக்கோட்டை, சித்திரங்குடி இந்த ரெண்டுமே வந்து பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள ஒரு இடமா இருக்குது. இந்த லொகேஷன்ல வந்து பெரிய அளவுல வந்து மைக்ரேட்டிங் பேர்ட்ஸ் வர்றதா இருக்கட்டும், இங்க உள்ள பறவைகள் இண்டிஜினியஸ் பேர்ட்ஸை வந்து பாதுகாக்கிறதுக்காக இது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கன்சர்வேஷன் சென்டரா வந்து இது காணப்படுது. இது மேக்சிமம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த சைட்ஸ் எல்லாமே வந்து ஒரு ராம்சார் சைட்ஸா வந்து அறிவிக்கப்படுது. இதோட நிலைகளை வந்து மேம்படுத்துறதுக்கான நடவடிக்கைகளை தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்துருக்கு. சதன் பேட்விங் என்ற சொல் எதனுடன் தொடர்புடையது? The term southern birdwing related to அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பட்டர்ஃபிளை. அதாவது வந்து இது ஒரு பட்டர்ஃபிளை. இது வந்து எங்க டிஸ்கவர் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டுல மதுரை மாவட்டத்துல வந்து இந்த பட்டர்ஃபிளை அப்படிங்கிறது வந்து கண்டறியப்பட்டுள்ளது. இது இந்தியாவிலேயே வந்து இரண்டாவது பெரிய பட்டாம்பூச்சி இனம். இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பட்டாம்பூச்சி இனம். இதை வந்து பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன் லிஸ்ட்ல வந்து இது இருக்குது. இதோட ஹேபிட்டுவல் எக்ஸ்பென்சேஷன், அதற்கப்புறம் வந்து இந்த ரேர் எக்ஸ்டென்ஷனை வந்து பாதுகாக்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கு. ஸோ சதன் பேட்விங் பட்டர்ஃபிளை எங்க அடையாளம் காணப்பட்டிருக்கு அப்படின்னா மதுரை லொகேஷன்ல. இது வந்து இரண்டாவது பெரிய பட்டாம்பூச்சி இனம், ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் முதலில் நியமிக்கப்பட்ட ராம்சார் தலம் எது? அல்லது முதலில் அறிவிக்கப்பட்ட ராம்சார் தலம் எது? Which is the first designated Ramsar sites in Tamil Nadu? Already உங்களுக்கு இந்த சிஏ இனிஷியேட்டிவ்ல வந்து ஏர்லியரா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில ஒரு 18 ராம்சார் தலங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கு. இப்போ ரீசெண்டாக ரெண்டு பார்த்துருப்போம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஏர்லியர் வீடியோலேயே வந்து இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன ஒரு ராம்சார் தலத்தை வந்து அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா Point Calimere wild life and bird sanctuary. இந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ராம்சார் தலங்கள் அப்படிங்கிறது அடையாளம் காணப்பட்டிருக்கு. இங்க உள்ள தமிழ்நாட்டை பொறுத்தவரையில மொத்தம் 18. எவ்வளவு ஏரியா வந்து கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல 6.92%. ஓவராலா இந்த 18 Wetlands, 18 ராம்சார் தலங்கள் ஈர நிலங்களை சேர்த்தோம்னா அதோட கவர் என்ன அப்படின்னா 6.92%. டோட்டல் ஏரியால 6.92% கவர் ஆகுது. நேஷனல் ஆவரேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா 4.86%. அதுலயும் வந்து தமிழ்நாடு முன்னேற இருக்குது. ராம்சார் தலங்கள் ரிலேட்டட் நிறைய ஸ்கீம்ஸ் போடுறதுனால இந்த கேள்விகள் எல்லாம் வந்து ரொம்ப முக்கியம் கொடுத்து பார்த்து வச்சுக்கோங்க.
காஞ்சிபுரத்தில் உள்ள வடக்குப்பட்டு கிராமம் எந்த கால தொல்லியல் அகழாய்வு தளமாகும்? The Vadakkupattu village in Kanchipuram which is an archaeological excavation site is a Paleolithic தளம், மீசோலித்திக் தளம், இரும்பு வயது தளம், செப்பு வயது தளம். சரிங்களா? இது எந்த ஒரு காலத்தை சார்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா பேலியோலித்திக் தளம். இது எந்த வேலிக்கிட்ட அமைஞ்சிருக்கு? பாலாறு அப்படிங்கிற ஆற்றின் கரையில அமைஞ்சிருக்குது. இங்க வந்து நிறைய பானைகள் கண்டறியப்பட்டிருக்கு. அந்த பானைகள் எல்லாமே வந்து தமிழ் பிராமி எழுத்துக்களால் அடையாளம் காணப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த பேலியோலித்திக் பீரியட் அப்படிங்கிறது வந்து early history period and Pallava period. பல்லவர் காலத்துல வந்து இது ஒரு சிறப்பாக இருந்திருக்கு. இந்த பேலியோலித்திக் பீரியட், இந்த வடக்குப்பட்டுங்கிற கிராமம் பேலியோலித்திக் பீரியட் அப்படிங்கிறது வந்து இயர்லி ஹிஸ்டாரிக் பீரியட்ல வந்து வகைப்படுத்தப்பட்டது. ட்ரெக் தமிழ்நாடு திட்டத்தின் கீழ் உள்ளடக்கப்பட்ட மாவட்டங்கள் எண்ணிக்கை. இது வந்து 2024 செப்டம்பர் அக்டோபர் சமயத்தில் இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் ஏற்படுத்தாங்க. The number of districts covered under Trek Tamil Nadu மலையேற்ற பயிற்சி. மலையேற்ற பயிற்சியில மலையேற்ற ஒரு டூரிசம், மலையேற்றத்தை வந்து ஒரு டூரிசம் டெவலப் பண்ணணும் அப்படின்னு வந்து Tamil Nadu tourism development corporation ministry of tourism வந்து இதை அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? மொத்தம் 14 மாவட்டங்கள் கவர் ஆகுது. இதை வந்து செயல்படுத்தக்கூடியது யார் அப்படின்னா தமிழ்நாடு வனத்துறை செயல்படுத்துது. இதை ரெகுலேட் பண்ணக்கூடிய ஃப்ரேம் ஒர்க்கு ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு, ஏன்னா ஒரு ட்ரெக்கிங்கை வந்து ஒரு விபத்து நடந்தது, அந்த விபத்தோட விளைவா வந்து இதை உருவாக்கிருக்காங்க. Tamil Nadu forest and wild life regulation of trekking rules 2018. ஏன்னா 2018 தேனி மாவட்டத்துல குரங்கணி அப்படிங்கிற ஒரு ஏரியால மலையேற்றம் சென்றவர்கள் வந்து அந்த காட்டு தீயினால வந்து உயிரிழந்து போன சம்பவங்கள் நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த ரூல்ஸை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ட்ரெக் தமிழ்நாடு ஸ்கீம் வந்து மினிஸ்டர் ஆஃப் டூரிசம் வந்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கீழே செயல்படுத்துது. மொத்தம் எவ்வளவு மாவட்டங்கள் இந்த ட்ரெக் தமிழ்நாட்டில் கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா 14 மாவட்டங்கள். தமிழ்நாடு பன்றி வளர்ப்பு கொள்கையின் ஆதரவு நடவடிக்கைகளை தேர்ந்தெடுக்கவும். மானியங்கள், வரி விடுமுறைகள், சந்தை மேம்பாடு, இலவச நிறுவல். Select the support measures of TN Pig breeding policy. Subsidies, tax holidays, market development, free installation. சரியான விடை என்னன்னு பார்த்தோம்னா 1 2 3. அந்த இலவச ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் அப்படிங்கிறது இல்லை, 1 2 3 அப்படிங்கிறது சரியான விடை. என்ன காரணத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா என்ஷூரிங் நியூட்ரிஷனல் செக்யூரிட்டி, அதாவது ஊட்டச்சத்து பாதுகாப்பிற்காக இந்த பன்றி வளர்ப்பு கொள்கையை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அதற்கப்புறம் வந்து பேக் அண்ட் ஃபேக்டரி கிரியேட் பண்றதுக்கு உருவாக்குறாங்க. அதற்கப்புறம் இதை வந்து கோஆபரேட்டிவ் பேஸ்டு வந்து மார்க்கெட்டை வந்து டெவலப் பண்ணணும். எப்படி வந்து ஆவின், அமுல் போன்றெல்லாம் கிரியேட் பண்ணிருக்காங்களோ அதே மாதிரி ஒரு கோஆபரேட்டிவ் பேஸ்டா வந்து இதை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போக வந்து அந்த போர்க் ப்ராடக்ட்ஸோட வேல்யூ ஆடட் திங்ஸுக்கு வந்து ஹெல்ப் பண்றாங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாடு பன்றி வளர்ப்பு கொள்கை மானியங்கள் சப்சிடி ப்ரொவைட் பண்றாங்க, டாக்ஸ் ஃப்ரீடம், டாக்ஸ் ஃப்ரீ கொடுக்குறாங்க, டாக்ஸ் ஹாலிடே. அதற்கப்புறம் வந்து மார்க்கெட் டெவலப்மெண்ட் கொண்டு வராங்க. அந்த மார்க்கெட் டெவலப்மெண்ட் எஸ்பெஷலி வந்து ஒரு கோஆபரேட்டிவ் பேஸில் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மேம்பட்ட வனவிலங்கு பாதுகாப்பு நிறுவனம் பற்றிய சரியான அறிக்கையை தேர்ந்தெடுக்கவும். இது வேடந்தாங்கலில் அமைந்துள்ளது. இது அரசாங்கத்தின் அறிவியல் நிபுணர் குறிச்சொல் பெறும் இரண்டாவது தென்னிந்திய நிறுவனம் ஆகும். Select the correct statement regarding Advanced Institute of Wildlife Conservation. It is located at Vedanthangal. It is the second southern Indian institution to receive government scientific expert tag அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது வந்து இரண்டுமே இல்லை அப்படிங்கிறதா வந்து சரியான விடையா இருக்குது. இது எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா வண்டலூர். வண்டலூர் ஜூ தெரியும்ல, இந்த வண்டலூர் லொகேஷன்ல அமைஞ்சிருக்குது. இது வந்து செகண்ட் லொகேஷன் இல்லை, ஃபர்ஸ்ட் ஒன். சரிங்களா? அந்த சயின்டிபிக் எக்ஸ்பர்ட் டேக் அப்படிங்கிறத வாங்கின ஃபர்ஸ்ட் சவுத் இந்தியாவிலே வந்து ஃபர்ஸ்ட் லொகேஷன் இதுதான். ஸோ இதை நோட் பண்ணிக்கிறங்க. இதோட பேரண்ட் ஆர்கனைசேஷன், இதை கட்டுப்படுத்தக்கூடிய பொறுப்புல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குது. வண்டலூர்ல அமைஞ்சிருக்குது. First southern Indian institute to receive government scientific expert tag. Second இல்ல, ஒன்னு. இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா forensic analysis of wildlife law enforcement. Forensic analysis வந்து இது மேற்கொள்ற ஒரு நிறுவனமா இது செயல்படுகிறது. எக்ஸ்பர்ட், ஒரு சயின்டிபிக் எக்ஸ்பர்ட், வைல்ட் லைஃபோட சயின்டிபிக் எக்ஸ்பர்ட்டா வந்து இந்த நிறுவனம் செயல்பட உள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எந்த ஆற்றை மையமாக கொண்டு செயல்படுகிறது? அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ரிலேட்டடா நல்லா படிச்சு வச்சுக்கிடுங்க. இது வந்து பவானி ஆறு. பவானி அப்படிங்கிறது வந்து காவிரியோட ஒரு துணை ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்கீம் வந்து 67 வருடங்களுக்கு முன்பாக 1957ல அத்திக்கடவு அவிநாசிங்கிற பெயர்ல ஆரம்பிக்கிற அப்பர் பவானி ப்ராஜெக்ட் அப்படிங்கிற பெயர்ல ஆரம்பிக்கப்படுது. அடுத்து 1972ல அப்ப காமராஜர் பேர்ல ஸ்டார்ட் பண்ணப்படுது. அதற்கப்புறம் வந்து கலைஞர் பீரியட்ல வந்து இது 1972ல வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படின்னு அடையாளம் காணப்படுது. இது வந்து என்ன அப்படின்னா ஒரு 1.5 TMC trillion metric cube இந்த அளவுக்கு நீரை வந்து திருப்பி விடுறதுக்கு இது பயன்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதை சுத்தி இருக்கக்கூடிய ட்ரை லேண்ட்ஸை வந்து வெட்லேண்ட்ஸா மாத்துறதுக்கும் கேனல் சிஸ்டத்தை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கும் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுது. பவானி காவிரி ஆறு, சரிங்களா? காவிரியோட துணை ஆறு. Which among the following district does not cover under Athikadavu Avinashi project? பின்வரும் மாவட்டங்களில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் கீழ் வராத மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வராத மாவட்டம் திருச்சி. ஏன்னா ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மூணு மாவட்டங்களும் வந்து பலன் பெறுது. கிட்டத்தட்ட வந்து இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்து காளிங்கராயன் அணையோட தண்ணீர் உபரி நீரை வந்து இப்படி திருப்பி விடுறதுக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது போக வந்து 1045 நீர்நிலைகள் இதனால பலன் பெறுது. அது போக 24,468 ஏக்கர் நிலங்கள் வந்து இந்த அத்திக்கடவு அவிநாசி ப்ராஜெக்ட்னால தண்ணீர் பெறக்கூடிய வாய்ப்புகளை பெறுது.
2024 ஆகஸ்ட் மாசம் இந்த திட்டம் வந்து செயல்பாட்டுக்கு வந்தது. தமிழ்நாட்டின் நீர்ப்பாசன தொட்டி புத்துயிர் திட்டம் பற்றிய சரியான அறிக்கையை தேர்ந்தெடுக்கவும். Select the correct statement regarding irrigation tank rejuvenation project in Tamil Nadu. It is a primary focus on urban areas. It is an objective is to improve water storage and resource management. நகர்ப்புறங்களில் முதன்மை கவனம் செலுத்துகிறது. நீர் சேமிப்பு மற்றும் வள மேலாண்மையை மேம்படுத்துவது என் நோக்கம். இதுல 2 அப்படிங்கிறது வந்து சரியான விடையா இருக்குது. இது எந்த ஏரியாவை டார்கெட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா ரூரல் ஏரியாவை டார்கெட் பண்ணுது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 5000 சிறு நீர்நிலை தொட்டிகளை வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கு. வாட்டர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்றதுக்கு உருவாகுது. இதுவரையும் தமிழ்நாட்டில் உள்ள மைனர் இரிகேஷன் டேங்க் சிறிய நீர்நிலை தொட்டிகள் எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 22,051 இருக்குது. அது போக ஊரணி பாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து கிட்டத்தட்ட 69,777 இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து எதற்கு கீழே அப்படின்னு பார்த்தோம்னா மைனர் இரிகேஷன் ப்ராஜெக்ட் கீழே வந்து கவர் ஆகக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. Subscribers, share with your friends. Thank you.